உம்முடைய வசனத்தை நான் காத்து நடக்கும்படிக்கு சகல பொல்லாத வழிகளுக்கும் என் கால்களை விலக்குகிறேன். ஆமென், ஆமென். வசனத்தினால் நிரப்பும் போது, தேவ வார்த்தையினால் நாம் நிரப்பப்படும் போது சகல பொல்லாத வழிகளையும் விட்டு நாம் என்ன செய்கிறோம்? விலகுகிறோம், விலக்கப்படுகிறோம். வசனம் நம்மை பாதுகாக்கிறது. நல் வசனத்தினால் என்னை நிரப்பும் ஆண்டவரே. எத்தனை பேர் சொல்ல முடியும்? சொல்லுங்க பார்க்கலாம். நல் வசனத்தினால், நல்ல வார்த்தையினால், சத்திய வார்த்தையினால் ஆண்டவரே என்னை நிரப்பும் ஆண்டவரே, என்னை நிரப்பும் ஆண்டவரே. ஆண்டவரே என்னை ஞானமுள்ளவனாய் ஆக்கும் ஆண்டவரே. ஆண்டவரே அறிவுள்ளவனாய் மாற்றும் ஆண்டவரே. ஆண்டவரே நீர் எனக்கு போதிப்பீராக. சகல பொல்லாத வழிகளுக்கும் என் கால்களை விலக்க உதவி செய்வீராக. ஹல்லேலூயா. 103வது வசனம் சொல்லுகிறது, உம்முடைய வார்த்தைகள் என் நாவுக்கு எவ்வளவு இனிமையானவைகள், என் வாய்க்கு அவைகள் தேனிலும் மதுரமாய் இருக்கிறது. உமது கட்டளைகளால் உணர்வடைந்தேன், ஆதலால் எல்லா பொய் வழிகளையும். யார் ஒருவர் தேவனுடைய வார்த்தையால் நிரப்பப்படுகிறார்களோ அவர்கள் பொய் வழிகளை விலக்குவார்கள், பொய் வழியிலிருந்து விலகி வருவார்கள். ஆமென், அல்லேலூயா.